அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க ஒன்று ராஜாக்களுடைய புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனமும் முப்பத்தி எட்டாவது வசனத்தை யாராவது வாசிங்க.
அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக பிரவேசித்த போது ராஜா அவர்களை நோக்கி, நீங்கள் உங்கள் ஆண்டவனுடைய சேவகரை கூட்டிக் கொண்டு என் குமாரனாகிய சாலமோனை என் கோவேறு கழுதையின் மேல் ஏற்றி அவனை கீகோனுக்கு அழைத்து கொண்டு போங்கள்.
ஆமென். ஆ ஆ
அப்படியே ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானும் யோய்தாவின் குமாரனாகிய பெனேயாவும் கிரேத்தியரும் பிலேத்தியரும் போய் சாலமோனை தாவீது ராஜாவினுடைய கோவேரி கழுதையின் மேல் ஏற்றி அவனை கீகோனுக்கு நடத்தி கொண்டு போனார்கள்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில கழுதை யாருக்கு சொந்தம் அப்படின்னு தெரியுமா? ராஜாக்களுக்கு சொந்தம். கோ என்றால் ராஜா, கோவேரி கழுதை. அந்த கழுதையின் மேல் ஏறுகிறவன் ராஜாதி ராஜா. இன்னைக்கு அவர் ஏறி வருகிறார். அல்லேலூயா. இப்ப தேவன் ஒன்ன கழுதையாக மாற்ற விரும்புகிறார். கழுதைக்கு ஒரு நாளும் சுய புத்தி இருக்காது. கழுதைக்கு ஒரு நாளும் நான் என்கிற அகம்பாவம் இருக்காது. அல்லேலூயா. ஏன்னா அதுக்கு ஆறாவது அறிவான பகுத்தறிவு இல்லை, சிந்திக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. ஆனா நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அவர் வருவாரோ, அவர் எப்படி வருவாரு, அவர் ஏன் எங்க என்ன கூப்பிடுறாரு, நான் மட்டும்தான் இருக்கிறேனா, என்ன இது கூப்பிடுறாரு, ஆ எனக்கெல்லாம் அதை செய்ய முடியாது, நான் பார்த்துக்கிறேன், தேவன் தானே, நான் பார்த்துக்கிறேன். பிரைஸ் yahshua. வேண்டாம், சரண்டர் ஆகுங்க. தேவ சமூகத்தில் சரண்டர் ஆகுங்க. தேவன் உன்னை குறித்து ஒரு திட்டம் எழுதி வைத்திருக்கிறார். அந்த திட்டத்துக்குள்ள நீ வந்துதான் ஆகணும்ன்றது அவருடைய தீர்மானம். அந்த தீர்மானம் நிறைவேறல அப்படின்னா உன்னை அப்படியே தூக்கி இன்னொருத்தன் கொடுத்துருவார். வச்சுக்கப்பா, நீ வச்சுக்க, நீ என்ன வேணாலும் செய் போ. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ராஜாவை பரலோகத்தின் தேவன் சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாக அபிஷேகம் பண்ணினார். அந்த ராஜா, நான் பிறப்பிலிருந்தே ராஜாவாக உருவானவன், நான் தான் ராஜா என்பதை தன் மனதிலே குடிகொண்டவனாய் தன்னை ராஜாவாக தேவனை மறந்து தேவனுடைய காரியங்களை மறந்து செயல்பட ஆரம்பித்தான். வாசிக்கப்ப அந்த வேதத்தை வாசித்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும். தேவன் தேவனுக்கும் பிசாசுக்கும் ரெண்டு பேருக்கும் எதிரும் புதிருமாக்கும். தேவனுடைய இடத்தை பிசாசு பிடிக்கணும்னு நினைச்சவனாக்கும். இப்ப தேவன் என்ன செய்யறார் அப்படின்னா, பிசாசு கையில ராஜாவை ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். எப்படி தேவனே ஒப்பு கொடுக்கிறார்? கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? இதை நான் யோசிக்க யோசிக்க உண்மை சொல்றேன், எனக்கு புரியாத ஒரு புதிரா இருக்கும். அப்ப அவருக்கு பிடிக்கல அப்படின்னா அவர் என்ன பண்ணிடுறாரு? கொடுத்துறாரு. ஏன்னா பொல்லாங்கனால் பொல்லாங்கினால் உன்னை உபத்திரவப்படுத்த அவர் பொல்லாங்கன் அல்ல, அதனால பொல்லாங்க கையிலே கொடுத்துறாரு. என்னைக்காவது நம்ம சிந்திக்கிறோமா, நான் செய்த அக்கிரமத்தினுடைய பலன் என் தேவன் என்னை பிசாசுடைய கையில கொடுப்பார் அப்படின்னு யாராவது யோசிக்கிறீங்களா? இல்லையே. நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன், நான் கடவுளுடைய பிள்ளை, நான் தேவனை ஆராதிக்கிறேன், தேவனோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நினைப்பு பிழப்ப கெடுத்துரும். Praise yahshua. தயவு செய்து சொல்றேன், தேவனுடைய சத்தத்திற்கு தயவு செய்து கீழ்ப்படிங்க. நிறைய பேர்ட்ட வருகிற எண்ணம், நான் ஜெபம் பண்றேன், என் பொண்டாட்டி ஜெபம் பண்ணுவாளா? நான் ஜெபம் பண்றேன், என் மாப்பிள்ளை ஜெபம் பண்ணுமா? நான் ஜெபம் பண்றேன், என் பிள்ளை ஜெபம் பண்ணுமா? இப்படியே தேவ சமூகத்தோட்டு தூரம் போறோம். ஒருத்தராலையும் தன்னுடைய மனைவியோ தன்னுடைய பிள்ளைகளையோ தன்னுடைய புருஷனையோ தேவ சமூகத்தில் கொண்டு செல்ல முடியாது. ஆத்துமா உன்னுடையது. ஒவ்வொருத்தனுக்கும் தனிப்பட்ட முறையில தான் ஆத்துமாவை தேவன் கொடுத்தார். சத்தியத்தை சொல்லலாம், ஆனா தேவனுடைய ராஜ்யத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு யாருக்கும் முடியாது. அவன் அவன் தன் சொந்த முயற்சியில தான் மேல போகணும். நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நீங்களும் ஜெபம் பண்ணுங்க, நானும் ஜெபம் பண்றேன். அவர் என்னைக்கு வந்து ஜெபம் பண்ண வருவார்? நீங்களும் உபவாசிங்க, நானும் உபவாசிங்க. அவர் என்னைக்கு வந்து உபவாசம் இருக்க வருவார்? நீங்க நல்லவரா இருங்க, அப்ப நான் நல்லவரா மாறிடுவேன். என்னையா நடக்குதுங்க? வேதம் சொல்லுது, உன்னுடைய புருஷன் ஒரு குடிகாரனாக, ஒரு பொறுக்கியாக, ஒரு தெண்டியாக இருப்பான் என்று சொன்னால் அவனை திருத்துறதுக்கு அவன்கிட்ட போய் ஐயா திருந்துங்க ஐயா திருந்துங்கன்னு நீ சொல்லாத. என்ன சொன்னார் தெரியுமா? உன்னுடைய குணம் மாறினால் உன் புருஷனுடைய குணம் மாறும். எனக்கு உண்மையிலே அது வித்தியாசமா இருக்கு. உன்னுடைய குணம் மாறினால் உன் புருஷனுடைய குணம் மாறும். இன்னைக்கு எத்தனை மனைவி தன்னுடைய புருஷனுடைய குணம் மாறுவதற்காக தன்னை மாற்றிக்கொண்டவர்கள் எத்தனை பேர்? ஒண்ணுல பாசம்னா கமந்தடிச்சு விழுந்து கிடப்பாங்க, எதிர்ப்புனா அப்படி எதிர்த்துட்டு இருப்பாங்க. இதான் நடந்துகிட்டு இருக்குது. இல்ல உன்னை மாத்திக்கணும், அதுக்காக நான் ஆம்பளைகளுக்கு வேண்டி சகோதரர்களுக்கு வேண்டி சப்போர்ட் பண்றேன்னு கேட்டா இல்ல. நல்லா புரிஞ்சு. ஏன்னா ஒரு தலை தலை கவிழ்ந்து நிற்கும் போது அந்த தலையை உயர்த்தி பிடிக்க நம்முடைய அவயங்கள் வேலை செய்துதான் ஆக வேண்டும். விழுந்து போகிறவனை தூக்கி எடுக்க உன்னுடைய நற்குணம் நல்ல குணம் வேலை செய்யணும்னு தேவன் சொல்லியிருக்கிறார். ஆனா செய்ய மாட்டேன், என்ன பண்றது? அதனாலதான் நீ தேவனுடைய சித்தத்திற்கு உன்னை நீ அர்ப்பணித்தால், உன்னை நீ ஒப்பு கொடுத்தால் உன் குடும்பத்துல சமாதானம் உண்டாகும், உன்னுடைய குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். ஏன் அப்படின்னா உன்னை பார்த்து தான் சொல்றாரு தேவன், குணசாலியான ஸ்திரீ.
தன் வீட்டை கட்டுவாள். இன்னைக்கு குணஸ்தாலியான ஸ்திரீன்னு சொன்னாரே, பிசாசு பிடிச்சு ஆடிட்டு இருப்ப அப்படின்னா எப்படி குடும்பம் நல்லாகும்? எப்படி குடும்பம் தேவனுடைய குடும்பமாய் தேவனுடைய பிள்ளையாய் மாறும்? இல்ல, உலகத்தான் ஒரு காரியத்தை சொன்னான், இடம்பொருள் ஏவல் தெரியணும். எதுக்கு என்னுடைய வீட்டில் இந்த காரியம் நடந்தது? இதை அறிகிறவன் தேவனுடைய பிள்ளை. தேவனுடைய பிள்ளை தான். ஏன் என் வீட்டில் இந்த பிரச்சனை நடக்குது? ஏன் என் வீட்டில் இந்த பிசாசு கடந்து வந்தது? ஏன் என் வீட்டில் இந்த மாதிரி அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது? வாயின் வார்த்தையா இருந்தாலும் சரி, இருதயத்துடைய சிந்தனையா இருந்தாலும் சரி, சரீரத்துடைய செயல்பாடாக இருந்தாலும் சரி, ஏன் நடக்கிறது என்கின்ற கேள்வியை தேவ சமூகத்தில் கேட்கணும். கேட்கிறவ குணசாலி. நம்ம கேட்கறதே இல்லை. நம்ம அடுத்த மேல பழிய போட்டுட்டு என்ன செய்யறோம்? நாம எஸ்கேப் ஆயிட்டு இருக்கிறோம். இங்கதான் சிக்கல். ஒரு நாள் உணர்வு வராது. உணர்வு வராதவர்களுக்குத்தான் தேவன் அவர்களை பிடிச்சு அப்படியே சாத்தானுடைய கையில கொடுக்கிறார். வச்சுக்க, உணர்வு இல்ல, இனி உணர்வு வரும். அவன்கிட்ட போன பிறகு உணர்வு வந்து என்ன பிரயோஜனம்? இந்த உலகத்தான் ஒரு காரியத்தை சொல்லுவான், சூரியன் மறைகிறதுக்கு முன்னாடி சூரிய நமஸ்காரம் செய்யணுமா? தேவன் நம்மை விட்டு கடந்து போவதற்கு முன்பாக நாம் தேவனை ஆராதித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி தேவனுடைய வல்லமையை பெற்று இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியை எதிர்க்கணும். இதுதான் நம்முடைய வேலை. ஆனா செய்ய மாட்டோமே. Praise yahshua. Hallelujah.